தென்காசி மாவட்டம் புளியரை அருள்மிகு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசுவாமி கோயில் பக்தர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நான் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். இப்போவும் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். எல்லா பக்தர்களுமே நிறைய ஃபோன் கால்ஸ் பண்ணி கேட்டுகிட்டே இருக்கீங்க. எப்போ அருள்வாக்கு, என்ன கிழமை அருள்வாக்கு சொல்கிறீங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. இதனுடைய தகவல் என்ன அப்படின்னா, எப்போதுமே வெள்ளி வெள்ளிக்கிழமை மட்டும்தான் நமது கோவிலில் அருள்வாக்கு நடைபெறும். மித்த எல்லா நாட்கள்லையுமே பூஜைகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் அருள்வாக்கு கேட்கணும் விரும்பக்கூடியவங்க வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு எட்டு மணிக்குள்ளே நம்ம கோவிலில் இருக்க மாதிரி வரணும். நீங்கள் வந்ததுக்கப்புறம் இங்கே உள்ள என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறது கோவிலுக்குள்ளேயே உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துவோம். நீங்கள் எந்த பொருட்களையுமே வாங்கிட்டு வர வேண்டியது இருக்காது, எல்லாமே கோவிலுக்குள்ளே கொடுத்துருவோம். நீங்கள் எல்லாமே வாங்கிட்டு நீங்கள் உட்காந்துருக்கணும். ஐயாவே தான் கூப்பிட்டு அருள்வாக்கு சொல்லுவாங்க. சப்போஸ் நீங்கள் ரொம்ப லாங்லேருந்து வந்திருக்கீங்க, உங்களுக்கு வாக்கு கிடைக்கல அப்படிங்கிறவங்க மறுநாள் இருந்து பார்க்குறதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணி கொடுப்போம். நிறைய பேர் ஃபோன் பார்த்தீங்கன்னா ஈவினிங், நைட்டு, மார்னிங் அப்படின்னு நிறைய டைம்ஸில் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அந்த மாதிரி ச எல்லா டைமும் நீங்கள் ஃபோன் பண்ணால் எங்களால் எடுக்க முடியாது. மார்னிங் பத்து மணிக்கு மேலே நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். அதே போல் ஈவினிங் நாலு மணிக்கு மேலே எங்களால் ஃபோன் எடுக்க முடியாது. மார்னிங் பத்து டு ஈவினிங் நாலு மணி வரைக்கும் நீங்கள் எப்போ ஃபோன் பண்ணாலும் நாங்கள் எடுப்போம். சப்போஸ் மிஸ்டு கால் ஆகிட்டு நாங்கள் அட்டன் பண்ணலைன்னா கூட அடுத்த டைம் நாங்கள் ஃப்ரீயாக இருந்து அதை பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு கால் பண்ணி பேசிடுவோம். அருள்வாக்கு கேட்கணும் அப்படிங்கிற பக்தர்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எப்போதும் நம்ம கோயிலில் வந்து அருள்வாக்கு கேட்டுக்கலாம். இல்லை நாங்கள் அருள்வாக்கு கேட்க கூட நாங்கள் வரல, சுவாமியை தரிசிச்சுட்டு போனால் போதும் அப்படிங்கிறவங்க மித்தபடி எல்லா நாட்களையும் நம்ம கோவிலில் பூஜைகள் நடந்துக்கிட்டு இருக்கும், நீங்கள் கலந்துக்கலாம். மாதந்தோறும் பௌர்ணமி நமது கோவிலில் அருள்வாக்கு உண்டு. வெள்ளிக்கிழமையும் அருள்வாக்கு உண்டு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அருள்வாக்கும் அன்னதானமும் ரொம்ப சிறப்பான முறையில் நமது கோவிலில் நடந்து கொண்டிருக்கிறது. அன்னதானத்திற்கு நிதி உதவி செய்யக்கூடிய பக்தர்களுக்கு கீழே ஒரு காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் யாராவது அன்னதானத்துக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஒரு தெளிவான விளக்கம் கோவில் சம்மந்தமாக தேவைப்படுது அப்படின்னாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தொடர்பு கொள்ளலாம். ஆனால் டைமிங் ரொம்ப முக்கியம். பத்து மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் மட்டும் ஃபோன் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் அட்டன் பண்ணுவோம். வேறு எந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவை இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. நீங்கள் வரக்கூடிய பகுதி எப்படின்னா மெயினாக வந்து மதுரை, மதுரையிலிருந்து தென்காசி, தென்காசி டு புளியரை. தென்காசி புது பஸ் ஸ்டாண்டில் இறங்கி தெற்குமேடு அப்படின்னு ஒரு பஸ் வரும். தெற்குமேடு பஸ்ஸில் ஏறினீங்க அப்படின்னா படிக்கல் ஸ்டாப்பில் இறங்கிக்கோங்க. புளியரை படிக்கல் ஸ்டாப்பில் இறங்கி நம்ம கோயிலுக்கு நீங்கள் நடந்து வந்துடலாம், ரொம்ப பக்கமாக இருக்கும். சப்போஸ் நாங்கள் ரொம்ப நேரமாக நிற்கோம், எங்களுக்கு தெற்குமேடு பஸ்ஸே வரல, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறவங்க புளியரைன்னு ஒரு பஸ் வரும். அதில் இறங்கி பஸ் ஸ்டாப்பில் இறங்கி இப்போ அருள்வாக்கு சொல்கிற கருப்பசாமி கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு சொ ரூட் சொல்லிடுவாங்க, நீங்கள் வந்துக்கலாம். நமது கோவிலுடைய டிஜிட்டல் போர்டு வந்து நாங்கள் புளியரை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம கோவில் வரைக்கும் அங்கங்கே வச்சுருக்கோம். உங்களுக்கு ரூட் கூட அடுத்தவங்க சரியாக சொல்லலை, எங்களுக்கு அவங்க சொன்னது கூட புரியலை அப்படின்னா எங்கள் டிஜிட்டல் பார்த்து கூட நீங்கள் வந்துக்கலாம். அப்புறம் நான் கீழேயே இதில் என்னுடைய கோவிலுடைய லொக்கேஷன் ஷேர் பண்ணியிருக்கேன், அதையும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நாங்கள் ரொம்ப தூரத்தில் இருந்து இருக்கோம், நாங்கள் பெங்களூரில் இருக்கோம், எங்களுக்கு நீங்கள் லொக்கேஷன் அனுப்புனா தான் நாங்கள் வர முடியும், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எங்களுக்கு புரியாது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நான் இந்த நான் பேசியிருக்கிறதுக்கு கீழே உங்களுக்கு லொக்கேஷன் ஷேர் பண்ணி வச்சுருக்கேன். அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்து மேப்பில் சர்ச் பண்ணிக்கோங்க, நீங்கள் வந்துக்கலாம். எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். தெற்குமேடு பஸ்ஸும் வரல, புளியரை பஸ்ஸும் வரல, நாங்கள் ரொம்ப நேரமாக நிற்கோங்கிறவங்க தென்காசி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கேரளா பஸ் வரும், அதில் ஏறி புளியரை ஸ்டாப்பில் இறங்கிருங்க. அப்புறம் நீங்கள் புளியரை ஸ்டாப்பில் வந்ததுக்கப்புறம் அருள்வாக்கு சொல்கிற கருப்பசாமி கோயில் எங்கே இருக்குன்னு கேளுங்க, உங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் ஈஸியாக நம்ம கோயிலுக்கு வந்துடலாம். அருள்வாக்கு கேட்கணுங்கிற பக்தர்கள் எப்போதுமே வெள்ளி வெள்ளிக்கிழமை நமது கோவிலுக்கு வாங்க. வேறு எந்த டீட்டெயில்ஸ் தேவைனாலும் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. ஃபோன் பண்ணுற டைமிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன டைமுங்கிறத உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். கோவில் நம்பர் பார்த்தீங்கன்னா nine three six three double six two seven five செவன்கிற number எப்போவுமே கால் நீங்கள் எப்போ ஃபோன் பண்ணாலும் அட்டன் பண்ணக்கூடிய அளவில் தான் வச்சுருக்கோம். என்ன டீட்டெயில்ஸ்னாலும் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. Thank you so much.